இங்க வாரியா சட்டையோட கலரை பாரியா.
ரொம்ப கலர்ஸ் இருக்கு பாருங்க, ரொம்ப கலர்.
ஏ கலர் கலரா சட்டை இருக்கு. ஏ இங்க வாரியா, சட்டை எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி கடையெல்லாம் பார்த்தோன்னா டென்ஷன் ஆயிருவேன், டென்ஷன் ஆயிரும். இங்க பாருப்பா, விதவிதமா இருக்கு, ரகரகமா இருக்கு. இங்க பாருங்கய்யா, ஐயோ இங்க பாருங்கய்யா, ஐயோ பாவாடை சட்டை இருக்கு, பட்டு பாவாடை இருக்கு, காகரா துணி இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாரு, ஐயோ இங்க பாரு, விதவிதமா இருக்கு. எல்லாம் தொண்ணூறுரூவா, நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா, நூற்றம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே இல்லவே இல்லையா. இங்க பாருங்க, அப்படியே கொட்டி வச்சிருக்காங்கய்யா, கொட்டி வச்சிருக்காங்க. இந்த கடை எங்க இருக்குதான்னு கேளுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு இருங்க. கடை எங்க இருக்கு, என்னென்ன மாடல் இருக்கு எல்லாமே சொல்றேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேங்க, ஹோல்சேல் மட்டும் தான் இந்த கடையில் அவைலபிள் இருக்கு, ரீட்டைல் கிடையாது. அதனால ஹோல்சேல் மட்டும் பார்க்குறவங்க இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. சட்டையெல்லாம் தூக்கி அங்கிட்டு போதும், இந்தா சட்டையெல்லாம் காமிச்சாச்சு போதும். அடுத்து பேண்ட்டை காமி, பெங்காலி பேண்ட்டு,
ஆ நெக்ஸ்ட் அங்க இருக்க சார் பேண்ட், பங்களாதேஷ் பேண்ட்.
பங்களாதேஷ் பேண்ட்டை காட்டு.
அது starting from two hundred rupees only.
வா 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 வா, முன்னாடி வா, முன்னாடி வா, சீக்கிரம் Bangladesh பேண்ட்டை காட்டு.
இது கார்கோ பேண்ட்ஸ் பாருங்க, ஸ்டார்டிங் ஃப்ரம் டூ ஹண்ட்ரட்
வா, ஏ இங்கே பாரியா, பங்களாதேஷ் பேண்ட்டியா? ஏ இங்கே பாரியா, ஷே வேற லெவலாக இருக்கியா.
பாருங்க. நியூ நியூ கலர்ஸ் இதுல ஆலிவ் கிரீன் கலர், எது கலர் வேணும் ನಿಮಗೆ?
இங்கே பாரு, பேரல் பேக்கி பேண்ட்டு இங்கே பாரு.
சின்ன சைஸ்.
ஷே ஏ இந்த பாரியா, பிறந்த குழந்தை கூட பேண்ட் வச்சிருக்காங்கய்யா.
சின்ன size,
ஷே வயிற்றுல இருந்து இறங்கணுன்னே போட்டுக்கலாம், அவ்வளோ சின்ன பேண்ட் போட்டிருக்காங்க.
no pain no gain பாருங்க, ரொம்ப மஸ்த்.
ஏ இங்கே பாருயா, no pain no gain சட்டை பாருயா, வேற லெவலில் வச்சிருக்காங்க.
No pain no gain,
இங்கே பாரியா, இந்த மாதிரி கலெக்ஷன் தெரியுறீங்க நீங்க. கரெக்டாக வீடியோ போட்டேன்னா வந்து வாங்கிட்டு போங்க. ஓகே, எல்லாமே ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் கடை. நாக்பூர் ஐட்டம் வேணும்னா இந்த கடைக்கு வாங்க, ஓகேங்களா? இந்த கடையை விட்டீங்கன்னா வேற எந்த கடையிலையும் கிடைக்காதுங்க. இந்த இடத்துல இருக்கலாம் பார்த்தீங்கன்னா நாக்பூர் கலெக்ஷனுங்க, நாக்பூர் கலெக்ஷனுங்க, நாக்பூர் கலெக்ஷனு. நாக்பூர்ல பாருங்க என்னென்ன மாடல் வேணுமோ உங்களுக்கு. ஃப்ராகெல்லாம் சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இருக்குங்க. எல்லாமே வந்து நாக்பூர் கலெக்ஷனுங்கோ. இது ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்க எல்லாமே வந்து Nagpur collection, Nagpur collection, Nagpur collection வேணா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. நீங்க இந்த கடைக்கு வந்தீங்கன்னா எத்தனை துணியை கலைச்சு போட்டாலும் இங்க மடிச்சு வைக்க ஆள் இருக்காங்க. ஏய், அதனால கவலைப்பட வேணாம். ஓகே, போதும்பா போதும்பா, ஏகப்பட்ட கலெக்ஷன் இங்க அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்க.
ரொம்ப கலெக்ஷன்ஸ் இருக்கு.
காட்டிக்கிட்டே போகலாம், அதான் டைம் இல்லை. நீங்க பெங்களூர் வந்தீங்கன்னா சிக்பேட்டை மெட்ரோவை விட்டு இறங்கி வெளியே வாங்க. வெளியே வந்தீங்கன்னா ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மகாவீர் கலெக்ஷனுக்கு வந்து வா பாருங்க, அள்ளிட்டு போங்க. இது எந்த ஊருக்கு பார்சல் பண்ணிடுறீங்க?
மதுரை சார்,
மதுரைக்கு போகுது பாருங்க, மதுரைக்கார மக்கள்லாம் வாங்கியிருக்காங்க. ஐயோ, இது என்ன ஊரு?
மதுரை, கோயம்புத்தூர், அது ஈரோடுல.
கோயம்புத்தூர் போகுது. அது எங்க போகுது? ஈரோடு. இது எங்க போகுது?
சேலம்,
அங்கே ரெண்டு வச்சிருக்கீங்க, அது எங்க போகுது?
பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரிக்கெல்லாம் போதா? இங்கே பாரியா, ஷா என்னென்ன பாரு, இங்கே பாரு, பார்சல் உள்ள அப்படியே குமிச்சு வச்சாங்க, எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வெளியே வந்து பார்சல் போட்டு வச்சிருக்காங்க.
திருப்பூர், திருப்பூர்.
இது எங்க? திருப்பூருக்கே போதா பாருங்க. திருப்பூர்ல தான் பனியன் ஃபேக்டரி வந்து வச்சிருக்காங்க. ஆனால் இங்கேருந்து திருப்பூருக்கே வந்து வாங்குறாங்கன்னா பாத்துங்களேன், அந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து கொட்டி குமிச்சு வச்சிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த கடைக்கு ஒன் டைம் விசிட் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி பார்சல் வாங்க பாருங்க. ஆள் வாங்கிட்டு போறாங்க பாருங்க, யாரும் வாங்கிட்டு போறாப்புல. இந்த மாதிரி ஆளுங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு பிஸியாக இருக்காங்க எந்நேரமும். ஓகே, இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு உண்டான ஃப்ராக் ஐட்டத்தை வந்து பார்ப்போம்.
ஃப்ராகில் வந்து என்னென்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்கள்கிட்ட?
Sir, ஸ்டார்டிங் ஃப்ராக்ல நைன்டி நைன் ருபீஸ் இருக்கு.
தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது.
ஆ, starting sixteen eighteen twenty size.
காட்டுங்க அப்படியே பார்ப்போம். Okay,
இந்த மாதிரி நியூ நியூ ஃபுல் டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. ஃபுல் கேர்ள் வேர்
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ரூபா இதெல்லாம்?
இந்த full flower designs only starting from ninety nine.
ninety Naina? Ninety நைன்லேருந்து start ஆகுது.
Ah, full.
Okay, பாருங்கள் எவ்வளோ அழகழகான ஃப்ராக் இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, அடுத்து என்ன பார்க்கலாம்?
அப்புறமா இந்த மாதிரி கிராண்ட் ஃப்ராக் இருக்கு.
ஓகே, இது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த கிராண்ட் ஃப்ராக்கு ஸ்டார்ட் ஆகுது.
Starting from three fifty, ah three fifty four fifty ரேஞ்சில் எல்லா ரேஞ்சில் இருக்குது இதில்.
ஃபோர் ஃபிஃப்டி. ஓகே, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அழகழகாக இருக்குது.
இது எல்லாம் eighteen only for wholesale, no retails.
Only for wholesale, no retail. Okay okay, வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்தால் இங்கே வாங்க.
Ah, starting ten thousand rupees
ஓகேங்களா? ten thousand இருந்தால் இங்கே வாங்க. ஹோல்சேல் கடை. இங்கே என்னென்னலாம் இருக்குது? சின்ன குழந்தைங்களுக்கு உண்டான ஃப்ராகு.
சின்ன குழந்தைக்கு. அப்புறமா இந்த டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபோர் சைஸில் பார்பி ஃப்ராக்ஸ் இந்த மாதிரி பாருங்க.
பா, என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா இதெல்லாம்? அதுவும் அழகாக இருக்குது.
Starting from five fifty six fifty ரேஞ்சில் twenty four to thirty four all sizes அவ்வளோதான்.
ஆ, ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ்டி அவ்வளோதானா? அவ்வளோதானா? இதெல்லாம் கடையில் வாங்க போனால் ரெண்டாயிரரூவான்னு வாங்கலே.
ஆ, ரெண்டாயிரம் வாங்கிக்கலாம். இங்கே ஃபுல் ஹோல்சேல் கடை இது.
எவ்வளோ ரூபா? த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டியா?
ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் fifty six அந்த மாதிரி ஜஸ்ட் ஓன்லி ஹோல்சேல் ரேட் இந்த கடையில் twenty four to thirty four size வரும்.
அந்த மாதிரி தான், அவ்வளோதான். ஓகே, இந்த மாதிரியான ஃப்ராக் இருக்குது.
இந்த மாதிரி ஃபுல் நியூ நியூ டிசைன்ஸ் பாருங்க.
ஏ செம்மையாக இருக்குப்பா. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா டிசைனு? பார்த்தீங்களா? பொம்பளை பிள்ளைங்க பெற்றவங்களுக்கு அப்படியே கொண்டாட்டம் தான். அவ்வளோ அழகழகான ட்ரெஸ் இருக்குது இங்கே.
இந்த மாதிரி சூப்பர் டிசைன்ஸ் இருக்கு.
செம்மையாக இருக்குது. இது நல்லா இருக்குது பாருங்கள்.
ஃபுல் ஃப்ளவர்ஸ் ஃப்ளோரலில் வேணுமா ஃப்ளோரலில் இருக்கு.
ஓகே, இந்த மாதிரி புதுமையான டிசைன் வேணும்னா நீங்கள் வர வேண்டிய இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா பெங்களூரில் சிக்பேட்டைக்கு ஆப்போசிட்டில் இருக்க மகாவீர் கலெக்ஷன்.
ஆ, சிக்பேட் மெட்ரோ ஸ்டேஷன் ஆப்போசிட்
சிக்பேட்டை இறங்கி அப்படியே மேலே நேராக பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும், உங்களுக்கு போர்டு தெரியும். ஓகேங்களா?
மேலே மாவேர் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஃபுல் ஃபேன்சி ஃபேன்சி பாருங்க.
ஏய் செம்மையாக இருக்குப்பா இதெல்லாம். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
Full party wear item,
Party wear items. இந்த மாதிரி கலெக்ஷன் தான் வேணும்னா இங்கே தான் நீங்கள் வரணும். Okay ஓகே, அடுத்து
party wear cotton frocks ನಿಮಗೆ இந்த மாதிரி ஃபுல் இதெல்லாம் இங்கே போஸ்டர் வரும். யார் ஹோல்சேல் வாங்கிக்கிறவருக்கு எல்லாம் இது போஸ்டர் வரும்.
இந்த மாதிரி போஸ்டரே வந்துடுமா?
இந்த மாதிரி twenty four to thirty four sizes வரும்.
ஓகே
இந்த மாதிரி பேட்டர்ன் ரேட் இருக்குது ஃபைவ் ஃபார்ட்டி டூ. இங்கே தான் print ஆயிடுச்சு பாருங்க.
okay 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 fix rate.
இதெல்லாம் fix rate plus nine percent profit. இது Bombay manufacturing rate plus nine percent, that's it.
Okay okay nine percent plus profit கிடைக்கும். ஓகே ஓகே ரைட். அடுத்து
ஃபுல் எல்லாருக்குமே இந்த மாதிரி இருக்குது. இது ட்ரெடிஷ்னல் வேர் இந்த மாதிரி பாருங்க.
ஓ மேலே ஃபோட்டோலேயே பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ, direct photo photo rate six piece வரும் சார்.
அப்படியே பாக்கெட் பாக்கெட்டாக. ஒரு பாக்கெட்டில் எத்தனை ரைட்ரு எத்தனை டி சிக்ஸ் பீஸ் ஒரே இதை சைஸா?
ஒரே மாடலில் சிக்ஸ் பீஸ் வரும்.
Size அந்த மாதிரி சைஸ் வரும்.
Twenty four to thirty four.
அப்போ okay right okay.
Ah, full rates எல்லாம் இங்கே தான் இருக்கு.
அடுத்து ஆமாம், அதையெல்லாம் எம்ஆர்பி ரேட்டு எழுதியிருக்கும்.
ஃபுல்
okay
M R P rate, manufacturing rate. நான் தான் மேனுஃபேக்சரிங்கு மாவீர் கலெக்ஷனில்.
ஓகே,
பெங்களூரில் super new new trending collection இந்த கடையில் ನಿಮಗೆ கிடைக்கும் பாருங்க. இதெல்லாம் ஃபேன்சி ஃபேன்சி ஐட்டம் சூப்பராக இருக்கு.
எல்லாம் ஃபேன்சி ஐட்டம் தான்.
இந்த மாதிரி Barbie frocks, traditional wear Barbie frocks, இந்த மாதிரி பா proper traditional item பாருங்க.
Okay super. அடுத்து ஆ proper traditional item. Okay super. அடுத்து
பட்டு பாவாடை வேணுமா? பட்டு பாவாடை இருக்கு.
ஏ பட்டு பாவாடை தான் முதல்ல வேணும் தமிழ்நாட்டுக்கு.
இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் <laughs> எல்லாமே இருக்கு.
சே பட்டு பாவாடைலாம் இருக்குங்க.
இந்த மாதிரி இது ஃபேன்சி ஃபேன்சி காக்ரா சோலி பாருங்க.
ஓ காகரா சோலி, இது என்னது ஃபேன்சி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? காட்டுங்க.
ஃபுல் ஒர்க் வரும் இந்த மாதிரி பாருங்க.
சே பார்க்கவே அழகாக இருக்கையா ட்ரெஸ் எல்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த மாதிரி போட்டுக்கலாம்ல?
இந்த மாதிரி காகரா காகரா ப்ளஸ் ப்ளவுஸ்.
இந்த மாதிரி போட்டு இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு தொடங்குது?
இது எல்லாம் almost five fifty to six fifty almost.
அவ்வளோதானா? வேறு ரேட்டே கிடையாது. ரொம்ப ஆயிரம் ரெண்டாயிரத்து விலையே இல்லை.
வேற ரேட் இல்லை. ரெண்டாயிரம் அதெல்லாம் பெரிய சைஸ் காகரா வரும். இதெல்லாம் சின்ன சைஸ்ல கம்மி ரேட் ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ஓகே, இதெல்லாம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி தான். வந்து வாங்கிக்கோங்க.
ஸ்மால் சைஸ்ல இந்த மாதிரி காகரா இருக்கு.
அழகாக ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம் நீங்கள். ஓகே,
ஆ, இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் பாருங்க. இது new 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 trends, every day new trends, every day twenty parcels இங்கே ஃபுல் வரும்.
everyday புது புது மாடல் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும்.
ஃபுல் நியூ நியூ டிசைன்ஸ் வரும் டுவெண்ட்டி பார்சல்ஸ்ல.
ஓகே ஓகே, இப்போ வந்து நம்ம ஃப்ராக் பார்த்துட்டோம். அடுத்த செக்ஷனுக்கு போயிட்டு வேறு என்ன பார்க்கலாம்?
அப்புறமா நான் நெக்ஸ்ட் போனோம் வெஸ்டர்ன்ல. இந்த சைஸ்ல வெஸ்டர்ன்.
வெஸ்டர்ன் பார்க்கலாமா? சரி, ஓகே. இப்போ நம்ம அடுத்து வந்திருக்க செக்ஷன் வந்து வெஸ்டர்ன் செக்ஷன் வந்துடும்.
இது வெஸ்டர்ன் கலெக்ஷன் சார். இந்த மாதிரி one eighty five rupees only, one eighty five rupees.
ஓகே, இது எவ்வளோ ரூபான்னு தொடங்குது? அவ்வளோ, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு western dress. பாருங்கள்,
பாரு, இது நான் ஒரு பீஸ் காட்.
எத்தனை வயசு குழந்தைலேருந்து எத்தனை வயசு வரைக்கும் போடலாம்?
இது எயிட்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரும்.
ஆ, ஒரு பத்து வயசு குழந்தை போடலாமா?
ஒன் எயிட்டி ஃபைவ் ஆ ரேஞ்சில். ஆ starting from one year to twelve years.
மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் போடலாமா? one இயர்லேருந்து Twelve years வரைக்கும் போடலாம்.
ஆ எல்லாம் இந்த மாதிரி வெஸ்டர்ன்ஸ் வரும் பாருங்க.
ரைட், ஓகே. பாருங்கள், அழகழகாக இருக்குது பாருங்கள் design.
New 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 fancy designs வரும். இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாமே புது மாடல்.
எல்லாமே புது மாடலா, லேட்டஸ்ட் மாடல். தீபாவளிக்கு இறக்கியிருக்காங்க மாடல், புது புது மாடல்.
தீபாவளி, இது நவராத்திரி, பொங்கல், எதுக்கு வேணும் எல்லாமே பாருங்க.
பொங்கல் வா, இங்கே வாரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா ஜம்முன்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலெக்ஷன் வேணால் இங்கே வந்து வாங்கிக்கோங்க.
ஆ இந்த மாதிரி
மினிமம் டென் தௌசண்ட்க்கு வாங்கணும். ஓகேங்களா? அதை மட்டும் பார்த்துங்க.
மினிமம் டென் தௌசண்ட்.
ஆமாம்,
நான் ஷி இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறேன், எல்லாம் கொரியர் பண்ணிட்டு பாருங்க.
ஏ செம்மையாக இருக்கியா, சும்மா ஜிகு ஜிகுன்னு இருக்கு பார்ட்டி வேறு.
ஒன் பீஸ் ஒன் பீஸ் இது பார்ட்டி வேர்.
ஓகே
இந்த மாதிரி பாருங்க, full jeans pant, T shirt, இந்த மாதிரி ஸ்கர்ட்டு, டாப்பு, இந்த மாதிரி பாருங்க.
okay, வேற வேற வேற. ஆ சே, எப்படி இருக்கியா?
எல்லாமே நியூ நியூ, எல்லாமே நியூ டிசைன்ஸ், full new designs பாருங்க.
எல்லாமே new design. ஓகே, வேற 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 வேற.
இது ஜீன்ஸ் வெஸ்டர்ன் ஸ்கர்ட்டு ப்ளஸ் இது ஜீன்ஸ் டாப்பு, இந்த மாதிரி ஒன் பீஸ் எல்லாமே நியூ நியூ டிசைன்ஸ் இருக்கு.
ம் ஆ, எல்லாம் புது மாடல் தான்.
Twenty four to thirty four three forty only, full cheapest price.
Three forty only, அவ்வளோதான். பா, இங்கே பாரியா,
Three sixteen rupees jeans pant plus top ரெண்டு சேர்த்து
ரெண்டும் சேர்ந்து வரும். முந்நூற்றறுபது ரூபாய்க்கு சேர்ந்து வர்றது. வெளியே வாங்க போனீங்கன்னா ஐநூறுரூவா அறநூறுவான்னு வாங்க. ரைட்டு, இது எவ்வளோ?
டூ செவன்ட்டி ஃபைவ் பாருங்க, single top must.
செம்மையாக இருக்கியா, single சூப்பராக இருக்குது.
Twenty four to thirty four எல்லாமே சைஸ் ஒரே ரேட்.
ஓகே ஓகே, அடுத்து ஏ இந்த மாதிரி கூட வச்சுருக்கீங்களா?
இந்த மாதிரி கிராண்ட் மாதிரி வேணால் கிராண்ட் இருக்கு பாருங்க. பட்டியாலா எல்லாமே இருக்கு.
எது எவ்வளோங்க?
ஃபுல் பட்டியாலால கலர்ஸ் பாருங்க.
அடுத்து அடுத்து சார், இந்த மாதிரியான டிசைன்லாம் வந்து நீங்கள் தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க எங்கே கிடைக்கணும்.
இந்த மாதிரி
இந்த கடையில தான் கிடைக்கும். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா?
இந்த மாதிரி டாப்பு, இது சிகரெட் பேண்ட்டு, பட்டியாலா, இந்த மாதிரி ஸ்கர்ட் வெஸ்டர்ன்ல, ஜீன்ஸ், எது வேணும் எல்லாமே இருக்கு.
இந்த இந்த மாதிரி ம் பட்டியாலா பேண்ட்டு, வெஸ்டர்ன் ஸ்கர்ட்டு, ஜீன்ஸு, வேறு எல்லாமே இருக்குது.
உங்களுக்கு எது வேணும் இங்க வாங்கிட்டு ஃபுல்
போய்கிட்டே இருக்கலாம், போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதானே.
ஃபுல் பிஸ்னஸ் பண்ணுங்க. நியூ நியூ மஸ்த்.
சரி, ஓகே. இப்போ பாருங்கண்ணா, இது எல்லாமே வந்து வெஸ்டர்ன் துணி தான். எல்லாமே எவ்வளோ ரூபா தொடங்குது?
Ah full one eighty five only, only one eighty five, full cheap rate.
one eighty, one எயிட்டியில் தொடங்குது. அதிகபட்சம் எவ்வளோயா? எவ்வளோ ரூபா லாஸ்ட் பட்ஜெட்டு? ஐநூறா, ஐநூற்றம்பதா?
Last budget three hundred four hundred அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை.
அவ்வளோதானா? அதுக்கு மேலே இல்லவே இல்லை. எல்லாமே எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வெஸ்டர்ன் மாடல், எல்லாம் வெஸ்டர்ன் பாருங்க.
ஃபுல் சீப் ப்ரைஸ், எல்லாமே சீப்,
விதவிதமாக இருக்கு, ரகரகமாக இருக்கு பாருங்க. எல்லாம் வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் வெஸ்டர்ன்.
ஃபுல் நல்ல நல்ல ஐட்டம்.
போடு போடு, இது எவ்வளோ வெஸ்டர்ன் பாருங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, கலராக பாரு, டிசைனு பாரு, இங்கே பாரு, மூட்டை மூட்டை அடுக்கி வச்சிருக்காங்க. ஓய், எல்லாமே ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் கடை. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பதிமூணு வயசு, பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு குழந்தைங்க போடக்கூடிய ஃப்ராக் ஐட்டம். இதில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இங்கே இந்த கடையில் அடுக்கி வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏன் ஏன் சைஸுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு உள்ள குழந்தைங்களாம் வந்து போடலாம், அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான மாடலில் வந்து ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ச வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரியான ஏகப்பட்ட கலெக்ஷன் இந்த கடையில் வந்து இருக்குங்க. இந்த மாதிரியான ஃப்ராக்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய கடை வந்து மகாவீர் கலெக்ஷன், சிக்பேட்டை மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் கேட்டிங்கன்னா நாக்பூர் ஐட்டம். நாக்பூர் ஐட்டத்தில் வந்து வெறும் முந்நூற்றி இருபத்தி ரூபா முந்நூற்றி இருபது ரூபாலேருந்து ஆயிரம் ரூபா இருக்குது. என்னென்ன டிசைன் இருக்குன்னு அப்படியே காட்டிகிட்டே வரேன் பாருங்களேன். எல்லாம் பாருங்கள், எல்லாம் வேறு லெவலு. நாக்பூர் ஐட்டம் வேணும்னா நீங்கள் இந்த கடைக்கு தான் வரணும். எல்லா கலரும் இருக்குது. பச்சை கலரு, மஞ்சள் கலரு, சிவப்பு colour, rose colour, pink colour, ஊதா கலரு, கரு ஊதா கலரு, மஞ்சள் கலரு, என்ன கலர் வேணுமோ எல்லா கலர்லையும் அடுக்கி வச்சுருக்காங்க. முக்கியமாக தெரிஞ்சுங்க, இதெல்லாம் வந்து நாக்பூர் ஐட்டமா?
Nagpur item sir,
Nagpur item வேணும்னா இந்த கடைக்கு வாங்க. ஓகேங்களா? இந்த கடையை விட்டீங்கன்னா வேற எந்த கடையிலையும் கிடைக்காதுங்க.
full எல்லாமே ஹோல்சேல்.
இந்த தீபாவளிக்கு நம்ம தான் அடித்து தூக்குறோம் பாருங்க. தீபாவளி கலெக்ஷன் அடித்து தூக்குறதுக்கு வேற கடையே கிடையாதுங்க.
இது வரும் sir twenty two to thirty size.
இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வித்தியாசமான பாரம்பரிய உடைகளை நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கடைக்கு தான் வரணும். பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? டிசைன் டிசைனாக, ரகரகமாக, கலர் கலராக, வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே நாக்பூர் ஐட்டங்க. நாக்பூர் ஐட்டம் வேணும்னா இதை வந்து பார்த்துங்க. அடுத்து என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்?
இன்னும் இது இருக்கு பாருங்க sir, thirty six thirty eight forty.
இது இன்னும் இருக்கே. இது என்ன ஒரு item?
இது L thirty six thirty eight forty size.
இது என்ன என்ன பேர்? இதுக்கு பேர் நாக்பூர் ஐட்டத்தில் பாருங்க, பெரிய ஆளுக்கு கூட வச்சிருக்காங்க பாரியா.
இது சேம் நாக்பூர் ஐட்டம் தான். Sizes
நாக்பூர் ஐட்டம் இங்கே பாரியா, முந்நூற்றி இருபது ரூபா ஸ்டார்ட் ஆகுது. பா என்னமா இருக்கு பாரு. ஏ வேற லெவலியா பாரு பாரு பாரு.
full stone work, thread work எல்லாமே இருக்கு.
Nagpur என்ன ஒர்க் வேணும் உங்களுக்கு எல்லாமே. இவ்வளோ கலெக்ஷன் இந்த கடையை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நம்ம மகாவீர் கலெக்ஷன் வந்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன் வந்து நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், ரகரகமாக வச்சுருக்காங்க பாருங்கள். என்னென்ன மாடல் இல்லை, எல் இல்லாத எதுவுமே கிடையாது. இந்த இடம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நாக்பூர் கலெக்ஷன் வச்சுருக்காங்க மக்களே.
ஃபுல் பாருங்க
வேணுன்றவங்க இங்கே வந்து வாங்கிக்கிங்க. அடுத்து இன்னும் வருது, வா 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 வா, சுடா சுடா வருது தீபாவளி கலெக்ஷன். பாரு காட்டுப்பா தீபாவளி கலெக்ஷன்.
பாருங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இந்த மாதிரி பாருங்க.
வா பாரு, சுடா சுடா இப்போ சூடாக இருக்குது. பாக்கெட்லேருந்து பிரித்து காட்டுறாங்க உங்களுக்கு. பா என்ன டிசைனியா, வேற லெவலியா பாருங்க.
டிசைன் கலர்ஸ் எல்லாமே ஃபுல்
நாக்பூர் கலெக்ஷன் அடுக்கி குமிக்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து புதுசாக ஒன்று வந்திருக்கு பாருங்க, ஸ்பெஷல் ஐட்டம் இது. பா எப்படி இருக்கு பாருங்க. போட்டு போனே சும்மா தகா தகா தகான்னு மின்னுவீங்க மின்னுவீங்க பாருங்க. இந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே இருக்கு. வந்து வாங்கிக்கோங்க மக்களே, வந்து வாங்கிக்கோங்க. அந்த அடுத்து ஒன்று வருது பாரு, இங்கே பாரியா, ஜார்ஜெட்டில் பாரு எப்படி இருக்குன்னு பாரு.
ஜார்ஜெட்ல
சூப்பராக இருக்குல்ல, வேற லெவலு.
ஃபுல் த்ரெட் ஒர்க்.
என்ன மாடல்ப்பா இது? ஒரு வித்தியாசமாக இருக்கு.
இது சார் ஆஃப் சாரி மாதிரி. இது அட்டாச் வரும், இந்த மாதிரி அட்டாச் வேல் வரும் ஃபுல்.
ஓ அட்டாச்சுமா வருதா? ஓ இந்த மாதிரியான மாடல்லாம் இருக்குது.
ஆ
ஸோ வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கோங்க மக்களே, வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது அஹமதாபாத் கலெக்ஷன். அகமதாபாத் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஊரில் கலெக்ஷன் இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. எப்படி இருக்கு பாருங்க. ச செதுக்கி வச்சிருக்காங்க சுடிதார, காட்டனில் இருக்கு. டூ செவன்ட்டி ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது.
டூ செவன்ட்டில பேண்ட் பிளஸ் டாப் ரெண்டுமே ரெண்டுமே சேர்த்து ஃபுல்.
ஏ ரெண்டு சேர்ந்தா? அப்பா நல்லா இருக்குங்க, வேற லெவலுங்க.
இந்த பாருங்க நியூ நியூ டிசைன்ஸ் எல்லாமே நியூ நியூ டிசைன்ஸ் இருக்கு பாருங்க.
இதெல்லாம் எல்லாம் ஏகப்பட்ட டிசைன் கொட்டி வச்சிருக்காங்க. ஃபுல்லாக வந்து அகமதாபாத் கலெக்ஷனு. இந்த கடைக்கு வந்தீங்கன்னா ஊருக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன் வந்து கொட்டி வச்சிருக்காங்கங்க. அப்புறம் இந்த பக்கம் என்ன பாருக்கு பா, இது வந்து கல்யாணத்துக்கு போடலாம்.
அப்புறமா இது பாருங்க ஃபுல் காக்ரா எல் சைஸ். ஆ எல்லாமே கிராண்ட் ஐட்டம்ஸ் இது.
ஆ கிராண்ட் ஐட்டம் செம்ம.
ஃபுல் இதெல்லாம் starting from thousand two hundred only.
இதெல்லாம் என்ன ரேட் இருக்கும் தம்பி? அவ்வளோதானாயா? கடையில் மூவாயிரம் ரூபா கொடுத்து வாங்க, நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அழகா வைக்கலாம் வாங்கிட்டு போயிட்டு.
ஆ, மூவாயிரம்.
செம்மையாக இருக்கு.
ஃபுல் ஒர்க் வரும் த்ரீ சிக்ஸ்டி ஒர்க்ல.
எத்தனை கலர் வச்சிருக்கீங்க இதில்?
இதுல கலர்ஸ் இருக்கு, பேட்டர்ன்ஸ் எல்லாமே நியூ நியூ பேட்டர்ன்ஸ் பாருங்க.
பா இங்கே பாரியா, கலரை பாரியா, ஏ கலரை பாரியா, எப்படி இருக்குன்னு பாரியா.
இந்த மாதிரி பாருங்க, ஃபுல் எல்லாமே நியூ நியூ ஐட்டம்ஸ் பாருங்க.
இதெல்லாம் வாங்கிட்டு போய் எங்கள் கடையில் வச்சீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் காலியாக போயிடும், விற்று போயிடும் சரக்கு.
பக்கா இந்த மாதிரி பாருங்க.
சே வேற லெவலியா.
இதுல ஆஃப் சாரி எது எவ்வளவுக்கு ஆஃப் சாரி வேணும், ஃபுல் எல்லாமே பொட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே boutique designer wear items, full designer wear items பாருங்க.
ஓ அந்த மாதிரி ஆப் சாரி டிசைன், புது புது மாடல். ஆமாம், போட்டிக்கு டிசைனர்லாம் வச்சுருக்காங்க. வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. பாருங்க, இங்கே விட்டிங்கன்னா தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ சரக்கு இருக்குது, காட்டிக்க முடியாது நம்மளால. அவ்வளோ கலெக்ஷன் வந்து அடுக்கி குமிச்சு வச்சுருக்காங்க.
அதுல சைஸஸும் இருக்கு, thirty six to L X L double X L size, double X L வரைக்கும் இருக்கு.
ah double X L வரைக்கும் என்ன மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டுக்கிட்டு அழகா கல்யாணத்தில் போய் மினிமம் நிற்கலாங்க.
எல்லாமே இருக்கு பாருங்க. இது பாருங்க, ஃபுல் ஒர்க், ஹெவி ஒர்க்ல ஐட்டம்.
செம்மையாக இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி பாருங்க,
அடுத்து அது தூக்கி போறியா? ஏய், இது என்னையா? இங்கே பாரியா, பிளாக்ல சே வேற லெவல் கலெக்ஷன் இந்த கடையில் வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி பாருங்க, மஸ்த்.
ஏய் மஞ்சள் கலர்ல ஒன்று இருக்கு பாரு. ஏ இங்கே பாரியா, மஞ்சள் கலர்ல சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா?
ஆ, ஃபுல் மஞ்சா கலர், எல்லா கலர் எல்லாமே கலர்ஸ் இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி ஃபுல் நியூ நியூ டிசைன்ஸ்.
இந்த இந்த மாதிரிலாம் கலெக்ஷன் வச்சிருக்காங்க.
இது பாருங்க, ட்ரெடிஷ்னல்ல.
அடுத்து அடுத்து இது என்னப்பா? ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் பாருங்க.
ஆ, இது நியூ வெஸ்டர்ன் ட்ரெடிஷ்னல் பாருங்க, மாஸ்.
இது பிடி, இதை பிடிங்க, இதை பிடிங்க. ட்ரெடிஷ்னல் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் இதெல்லாம் நல்லா இருக்கும் போட்டிங்கன்னா.
இது வெல்வெட் டாப் வரும், மஸ்த் full work three sixty ஒர்க்ல.
Okay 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 okay. அடுத்து கொடுப்பா. இது என்னப்பா?
ஆ, இது சூடிதார் சிகரெட் பேண்ட்ல.
இங்கே பாருங்க, ஹீரோ ஹீரோயினி போடுற மாதிரி ட்ரெஸ் தான் வேணா இங்கே தான் வாங்கணும். இதை போட்டு தான் ஹீரோ ஹீரோயின் வந்து அழகாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங் கலெக்ஷன்லாம் இந்த கடையில் இருக்குங்க.
என்ன இது பாருங்க, இதெல்லாம் குவாலிட்டி எல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டியில வரும், மஸ்த் பிராண்டட் ஐட்டம் பாருங்க, மஸ்த்.
சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? ஏ இதுப்பா, இது என்னப்பா புதுசு புதுசாக இருக்குங்க, பிராண்டட் ஐட்டமா பாருங்கங்க. இந்த மாதிரி ஐட்டம் வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கிங்க. கடைசியாக வச்சிருக்காப்புல. இது பாருங்க, ஃபுல் செட்டு கவுன் மாதிரி இருக்கு.
இது கவுன், கிராண்ட் கவுன்,
ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கு. போதும்பா போதும்பா, ஏகப்பட்ட கலெக்ஷன் இங்கே அப்படியே குமிஞ்சு வச்சிருக்காங்க.
ரொம்ப கலெக்ஷன்ஸ் இருக்கு.
காட்டிக்கிட்டே போகலாம், அதான் டைம் இல்லை. நீங்கள் பெங்களூர் வந்தீங்கன்னா சிக்பேட்டை மெட்ரோவை விட்டு இறங்கி வெளியே வாங்க. வெளியே வந்தீங்கன்னா ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மகாவீர் கலெக்ஷனுக்கு வந்து வா பாருங்க, அள்ளிட்டு போங்க. ஆ அடுத்து நம்ம வந்துட்டோம் ஐயா, வந்துட்டோம். பங்களாதேஷ் ஐட்டம் வந்துட்டோம். பங்களாதேஷ் ஐட்டம் தான் நீங்கள் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. மாடலை பாருங்கப்பா, என்னம்மா சட்டையை வச்சிருக்காங்க பாருங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரிய குழந்தை வரைக்கும் இருக்கு.
ஷர்ட்ஸ், ஆ, இதெல்லாம் நெட்டட் ஷர்ட்ஸ்.
பங்களாதேஷ் ஷர்ட்டு பாருப்பா, எல்லாமா வச்சிருக்காங்க. ஏ இந்த மாதிரி சட்டைலாம் கிடைக்காதுயா.
இதெல்லாம் சார் பங்களாதேஷ் நம்மளுக்கு பேண்ட்ஸ் இருக்கு. இது நம்ம மேனுஃபேக்சரிங் ஓன் ஷர்ட்ஸ், நம்ம மேனுஃபேக்சரிங்.
ஓ நீங்க பண்றீங்களா? இப்போ பங்களாதேஷ்ல வந்து பேண்ட் வச்சிருக்காங்க. இது வந்து இவங்களே மேனுஃபேக்சர் பண்றீங்களா?
ஆ, புல் மவுண்டன் ஐட்டம்
நல்லா இருக்கு சட்டை, சூப்பரா இருக்குயா. போட்டு போனானே எல்லாம் நம்ம பிள்ளைகளை தான் பார்ப்பாங்க.
பாருங்க, நெட்டட் ஷர்ட்ஸ் இது
வேற லெவல்ல இருக்கு பாரு, செம்மையா இருக்கு, செம்ம.
பாருங்க, மஸ்த்.
இந்தா இங்கே பாரு, இங்கே பாரு. இது என்ன கலர்? என்ன ஒரு உங்க ஊடா?
இது ஒரு ஸ்டார்டிங் வரும் ஒன் ஃபிஃப்டி, ஒன்லி ஒன் fifty
அவ்வளோதானா? ஏ என்ன ஆயிரம் ரூபா விலை போகுது சட்டை, வெறும் வந்து நூற்றம்பது ரூபாய் இருக்கு பாருங்க.
பாருங்க.
இப்ப செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? கலர் கலரா இங்க பாரியா, கலர் கலரா இங்க பாரியா, சட்டையோட கலரை பாரியா.
ஃபுல் கலர்ஸ், ஃபுல் கலர், ரொம்ப கலர்ஸ் இருக்கு பாருங்க, ரொம்ப கலர்.
ஏ கலர் கலரா சட்டை இருக்கு. ஏ இங்க பாரியா, சட்டை எல்லாம் வேற லெவல்ல இருக்கு இங்க.
இதுல பாருங்க, இது நெட்டட் ஷர்ட்ஸ்,
இது என்னது? ஏ இங்க பாரியா, ஏ இங்கே பாரியா, சே கலரை பாரியா, கலரை பாரியா, சட்டையை பாரியா, சட்டையை பாரியா.
கலர்ஸ் பாருங்க.
இங்கே பாரு, வேற லெவல்ல இருக்கு சட்டைலாம். இங்க பாரு, என்ன கலர் உனக்கு வேணும் பாரு, எல்லா கடையும் இருக்கு. அது என்ன டெனிம் சட்டை இங்கே பாரு, சே ஏ என்னமா இருக்கியா டெனிம் சட்டை?
இது டெனிம் ஷர்ட்ஸ் பாருங்க, மஸ்த்.
இங்கே பாருயா, இங்கே பாருயா. ஏ இத்தனை கலர் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இந்த கடைக்கு வந்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன் இருக்கு.
சூப்பர்.
எவ்வளோ பாரு, இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், எல்லா கலரும் இங்கே வச்சு. இது என்ன பிரிண்டர் சட்டை டிசைனை பாரு, எங்கே பாரு, பிரிண்டரு பிரிண்டரு பிரிண்டரு, கலரை பாரு, டிசைனை பாரு.
அப்புறமா இது பிரிண்டட் ஷர்ட்ஸ், எல்லாமே பிரிண்டட் ஷர்ட்ஸ்.
ஏ கலர் போகுமா?
ஓ, எல்லாம் ஃபுல் கலர்ஸ் சைஸஸ் எல்லாம்.
கலரு கலரு சாயம் போகுமா?
நோ, ஒண்ணுமே போமாதே.
போகாது. டேமேஜ் ஆனால் மாற்றிக்கிறியா?
பிரஷ் பண்ண டேமேஜ் எல்லாம் ரிட்டர்ன்.
ஓகே ஓகே, டேமேஜ் எல்லாம் ரிட்டர்ன் போட்டுக்கலாங்க.
ஆ, இது பேக் பிரிண்ட் பாருங்க மஸ்த்.
ஏ இங்கே பாரியா, பேக் பிரிண்ட் பாரியா, ச்சே வேற லெவலியா. ஏ அடியா அடியா ஆடுறா, நொறுக்குடா நொறுக்குடா, இங்கே பாடுறா. இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இங்கே தான் பார்க்க முடியும். ச்சே எத்தனை கலரியா வந்துக்கிட்டே இருக்கியா.
எத்த ரொம்ப கலர்ஸ் இதுல.
பா வேற லெவலியா கலெக்ஷன் பாரியா. அடுத்து தம் தம் பண்ணுங்க. இது என்னப்பா?
டபுள் பாக்கெட், இது டபுள் பாக்கெட்ல
ஏ டபுள் பாக்கெட்டு, இங்கே பாரு, கலரை பாரு, ஏ டிசைனை பாரு, இங்கே பாரு, பா வேற லெவலியா. இந்த மாதிரி நீங்கள் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா எத்தனை துணியை களைச்சி போட்டாலும் இங்கே மடிச்சு வைக்க ஆள் இருக்காங்க இங்கே.
ரொம்ப நல்ல.
அதனால கவலைப்பட வேணாம். ஓகே செம்ம.
இது நோ பெயின் நோ கெயின் பாருங்க, ரொம்ப மஸ்த்.
ஏ இங்கே பாருயா, no pain no gain சட்டை பாருயா, வேற லெவலில் வச்சிருக்காங்க.
No pain no gain.
இங்கே பாருயா, இந்த மாதிரி கலெக்ஷன் தெரியுது. நீங்க கரெக்டாக வீடியோ போட்டேன்னா வந்து வாங்கிட்டு போங்க. ஓகே சா ஏ இங்கே பாரியா, என்ன ஏ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்காங்களாம்ப்பா.
Sizes one year இந்த ஃபோர் எக்ஸ்எல் கண்ட இருக்கு. ஃபோர் எக்ஸ்எல் சைஸ். ஆ, இது செக்ஸ்.
ஏ ஃபோர் எக்ஸ் இது என்ன செக்ஸு பாரு, செக்ஸு சட்டை. இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், கலரை பார், டிசைனை பார், வேற லெவல். அடுத்து என்ன
இது எல்லாம் குர்தா ஐட்டம்ஸ்.
குர்தா ஐட்டம் மாதிரி வச்சிருக்கீங்களா?
குர்தா ஐட்டம்ஸ்ல கலர்ஸ் பாருங்க.
குர்தா ஐட்டம் வச்சிருக்காங்க பாருங்க, பாருங்க, குர்தா ஐட்டத்துல கலரை பாருங்க.
ஆரஞ்சு கலர், ப்ளூ கலர் நான் பீஸ் பாருங்க.
இந்த குர்தா ஒரு பீஸ் காட்டுப்பா பாரு.
ஆ பாருங்க, மஸ்த்
இந்த மாதிரி குர்தா ஐட்டம்ஸ்லேயே வச்சிருக்காங்க, கலர் கலராக வச்சிருக்காங்க.
கலர்ஸ் ஃபுல், ரொம்ப கலர்ஸ் இருக்கு இதுல.
எல்லா கலர் இருக்கா? ஓகே, சட்டையெல்லாம் தூக்கி அங்கிட்டு போதும். இந்தா சட்டையெல்லாம் காமிச்சாச்சு போதும். அடுத்து பேண்ட்டை காமி, பெங்காலி பேண்ட்டு,
ஆ, நெக்ஸ்ட் அங்க இருக்க சார் பேண்ட், பங்களாதேஷ் பேண்ட்.
பங்களாதேஷ் பேண்ட்டை காட்டு.
அது starting from two hundred rupees only.
வா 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 வா, முன்னாடி வா, முன்னாடி வா, சீக்கிரம் Bangladesh பேண்ட்டை காட்டு.
இது கார்கோ பேண்ட்ஸ் பாருங்க, ஸ்டார்டிங் ஃப்ரம் டூ ஹண்ட்ரட்
வா, ஏ இங்கே பாரியா, பங்களாதேஷ் பேண்ட்டியா? ஏ இங்கே பாரியா, ஷே வேற லெவலா இருக்கியா.
பாருங்க. நியூ நியூ கலர்ஸ் இதுல, ஆலிவ் கிரீன் கலர், எது கலர் வேணும் உங்களுக்கு?
இங்கே பாரு, பேரல் பேக்கி பேண்ட் இங்கே பாரு. ஷே. ஏ இந்த பாரியா, பிறந்த குழந்தை கூட பேண்ட் வச்சிருக்காங்கய்யா.
சின்ன size,
ஷே வயிற்றுல இருந்து இறங்கணும்னே போட்டுக்கலாம், அவ்வளோ சின்ன பேண்ட் போட்டிருக்காங்க. செம்மையா இருக்குல்ல?
starting from two hundred only.
Two hundred only.
Ah, only two hundred.
பாருங்க இந்த பேக் பாருங்க, செம்மையா இருக்கு பத்தியா? சூ சூப்பரா இருக்கியா. ஏ எந்த ஊரியா நீனு?
நான் இந்த ஊர் தான் சார், பெங்களூர் ஊர் தான்.
இந்த ஊர் தானா? பெங்களூர் சிக்பேட்டைக்கு ஆப்போசிட்ல மகாவீர் கலெக்ஷனுக்கு வாங்கோ, அள்ளிட்டு போங்கோ.
நம்மளுக்கு எல்லாமே.
ஓகே, பேண்ட்லாம் வந்து இந்த மாதிரி பேக்கிங்ல வரும்.
ஓகே, இது ஹோல்சேல் பேக்கிங்.
ஓகேங்களா? இதான் ஒரு ஆறு பீஸ் வருமா?
ஆ, ஆறு பீஸ் வரும் ஒரு செட்டில்.
ஆறு சைஸ் வரும்.
ஆ, தேர்ட்டி டூ தேர்ட்டி ஆறு சைஸ் வரும் பாருங்க.
ஆறு பீஸு ஆறு சைஸ் வருது பாரு. இந்த மாதிரி வேணும்னா இங்கே வந்து வாங்கிட்டு போங்க மக்களே. எனக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓன்லி பத்தாயிரம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணிட்டு பார்க்கட்டும்.
ஆ,
நெக்ஸ்ட் டைம் எனக்கு வேணும்னா ஆன்லைன்லேயே கொரியர் பண்ணிடுவீங்களா?
ஆன்லைனில் ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்பில்.
ஓகே,
உங்களுக்கு எது வேணும் வாட்ஸ்அப் லிஸ்ட் சென்ட் பண்ணுங்க, நான் பில் போட்டுட்டு கொரியர்.
கொரியர் பண்ணிடுவீங்க. எத்தனை நாளில் போய் சேரும் courier?
Ah, minimum three to four days.
Three to four days. உங்களை வியாபாரிகள் நங்கலாமா?
டிரான்ஸ்போர்ட்டில் இருக்குங்களா, next day delivery.
Next day போகிறோம்.
ஆ, டிரான்ஸ்போர்ட்டில்
உங்களை வியாபாரிகள் நங்கலாமா, நம்பலாமா?
நம்பிக்கையாக இருப்பீங்களா கடைக்காரங்க?
ஃபுல் நம்பிக்கை சார். நம்ம கடை பாருங்க, எல்லாம் ரெப்யூட்டட் கடை இது.
ஓகே, எத்தனை வருஷமா இந்த கடை வச்சுருக்கீங்க?
நம்ம கடை இருக்கு minimum more than twenty plus years ஆயிடுச்சு.
டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸாக இருக்கீங்க.
ஆ, டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸ்.
வியாபாரிகளுக்கு நல்லபடியாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஆளுங்க உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கிடுவாங்க.
ஆ, நாத்த நட Full guarantee sir.
ஓகேங்களா? ஒரு வாட்டி ஆள் அனுப்புறது என் வேலை, அதுக்கப்புறம் அந்த ஆளை மறுபடியும் வர வைக்கிறது உங்கள் வேலை.
ஓகே,
நல்லபடியாக கலெக்ஷன் காட்டுனீங்க, நல்லபடியாக நடந்துக்கிட்டீங்கன்னா மறுபடியும் விடுவாங்க.
நல்ல நல்ல டெய்லி நம்ம கடையில் இப்போ twenty parcels new new items வரும் எவ்ரி டே.
okay ஓகே, அதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ,
அதை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் வச்சுக்கிட்டா புது புது கலெக்ஷன் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பீங்களா?
new new collections every day update ஆகும்.
okay ஓகே, கடை பேர் இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
நம்ம கடை பேர் இருக்கு Mahaveer collections, opposite Chickpet metro ஸ்டேஷன்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வருங்க.
okay ஓகே,
New new collections daily wholesale ரேட்ல எது starting from ninety rupees, ninety ருபீஸ்ல தௌசண்ட் ருபீஸ்க்கு இருக்கு.
ninety ருபீஸ்லேருந்து இருக்குது. ஓகே, மென்ஸுக்கு இருக்குது, குழந்தைங்களுக்கு இருக்குது, லேடிஸுக்கு இருக்குது. அப்போ யாருக்கு தான் இல்லை? எல்லாத்துக்கும் இருக்குது.
எல்லா எல்லாத்துக்கும் இருக்கு.
அதனால் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மொத்தமாக சித்து அள்ளி போட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. உங்களுக்கு அலைய தேவையில்ல. மெட்ரோவில் வந்தீங்கன்னா இறங்குனீங்கன்னா இறங்குனோடனே கடை, கடையில் வியாபாரத்தை முடிச்சு அப்படியே இறங்கினோடனே மெட்ரோவில் ஏறி குடு குடுன்னு ஊருக்கு போய் ஊருக்கு போயிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. No tension, no pain, no gain, அந்த சட்டம் மாதிரி.
No tension, no no pain, no gain,
அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இந்த கடைக்கு ஒன் டைம் விசிட் பண்ணுங்கள்.
full guarantee கடை.
contact number, ஆமாம், ஃபுல் கேரண்டி தராங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அட்ரஸ் லொக்கேஷன் வந்து கீழே பின் பண்ணி போய்க்கிறேன், யூஸ் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லிடுங்க.
Happy Diwali, bye.
Happy Deepavali, bye. இது எந்த ஊருக்கு பார்சல் பண்ணிடுறீங்க?
Madurai sir,
மதுரைக்கு போகுது பாருங்க. மதுரைக்கார மக்கள்லாம் வாங்கியிருக்காங்க. ஐயோ, இது என்ன ஊரு?
Madurai, Coimbatore, அது ஈரோடுல.
Coimbatore போகுது. அது எங்க போகுது? ஈரோடு. இது எங்க போகுது?
சேலம்.
அங்கே ரெண்டு வச்சிருக்கீங்க, அது எங்க போகுது?
இது பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரிக்கெல்லாம் போதா? இங்கே பாரியா, ஷா என்னென்ன பாரு, இங்கே பாரு, பார்சல் உள்ள அப்படியே குமிச்சு வச்சாங்க. எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வெளியே வந்து பார்சல் போட்டு வச்சிருக்காங்க.
திருப்பூர், திருப்பூர்.
இது எங்க? திருப்பூருக்கே போதா? பாருங்க, திருப்பூர்ல தான் பனியன் ஃபேக்டரி வந்து வச்சிருக்காங்க. ஆனால் இங்கேருந்து திருப்பூருக்கே வந்து வாங்குறாங்கன்னா பாத்துங்களேன், அந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து கொட்டி குமிச்சு வச்சிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த கடைக்கு ஒன் டைம் விசிட் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி பார்சல் வாங்க. பாருங்க, ஆள் வாங்கிட்டு போறாங்க பாருங்க, யாரும் வாங்கிட்டு போறாப்புல. இந்த மாதிரி ஆளுங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு பிஸியாக இருக்காங்க எந்நேரமும். ஓகே.